வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில் என்ன விடயத்தை பத்தி பார்க்க போறோம்னா, kilmishaவை வந்து இன்றைக்கு தெரியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டீர்கள். அனைவருக்குமே kilmisha என்றால் யார், அசானி என்றால் யார் என்றது வந்து நன்றாகவே தெரிந்திருக்கும். இவற்றை எல்லாவற்றையும் தாண்டி kilmisha அவர்கள் ஒரு வரலாற்று சாதனையையும் கூட தன்னுடைய இள வயதிலே நடாத்தி காட்டியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். தென்னிந்திய தொலைக்காட்சியான ஜீ தமிழ் தொலைக்காட்சியில நடைபெற்று வந்த saregamapa little champs 3 season 3 நிகழ்ச்சியில வந்து டைட்டிலை வந்து வின் பண்ணியிருக்கிறார். அவர் தான் முதல் வெற்றியாளர் என்கின்ற அந்த ஒரு பட்டத்தையும் பெற்று அது மட்டுமின்றி 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான பணத்தொகையையும் வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். அதாவது இந்திய மதிப்பில் 10 லட்சம் ரூபாய். இப்படி இருக்கின்ற பொழுது இவற்றை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மாணவியை பொறுத்த வரைக்கும், ஒரு பாடசாலை மாணவிக்கு அல்லது ஒருவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய வாழ்த்துறை என்பது வந்து நிச்சயமாகவே அவர்களினுடைய வாழ்நாளிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கும். ஜனாதிபதி கையிலால வந்து ஒரு விருது வாங்குவதோ அல்லது அவர்களுடைய வாழ்த்துறையோ ஒரு மிகப்பெரிய விடயமாக இருக்கும். அந்த வகையில kilmisha அவர்களுக்கு வந்து இலங்கை ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்களிடமிருந்து வாழ்த்து செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் வந்து ஒரு அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அந்த அறிக்கையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், kilmishaவிற்கு வந்து அவர்களுடைய பெயரையும் குறிப்பிட்டு இந்த இள வயதுல 14 வயதுல இவ்வளவு பெரிய ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறீர்கள், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி நகரமான யாழ்ப்பாணத்திலே மட்டுமின்றி இந்த தாய் நாட்டுக்கே நீங்கள் பெருமை சேர்த்திருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இதை பார்த்தீங்கன்னு சொல்லினால் இதை kilmishaவும் கூட தன்னுடைய சமூக வலைதளத்துல வந்து பதிவிட்டிருக்கின்றார். அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து இதனை சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதுல வந்து இன்னொரு விஷயத்தை நாங்கள் கருத்துல கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு யோகானி அவர்களை தெரிந்திருக்கும். இந்த யோகானி என்றவர் யார் என்றது வந்து சொல்லி நம்ம இப்ப யாராவது யாரா அது அப்படின்னு சொல்லிப்பட்டு யோசிக்க கூடும். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிங்கள பெண். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கள யுவதி என்று கூட சொல்லலாம், சிறு வயது தான் அவருக்குமே. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தியில நடைபெற்ற பிக் பாஸ்ல வந்து சென்று ஒரு பாடலை பாடியிருப்பார். அதாவது இங்க வந்து ஒரு பாடல் பரவலாக சமூக வலைத்தளங்கள்லேயே வைரலானது. அதாவது மணிக்கே மகே கித்தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து பரவலாக பேசப்பட்டது. அந்த பாடலினுடைய வைரல் காரணமாக அவர் பிக் பாஸ்லையும் கூட சென்று அதை பாடியிருந்தார். அங்கு அவர் சென்று அதனை பாடிவிட்டார். சல்மான் கானுக்கு முன்னதாக அந்த பாடலை பாடிவிட்டார் என்பதற்காக அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஜனாதிபதியான கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி அவர்கள், அவரை வீட்டுக்கே அழைத்து அவரை வந்து ஒரு பாடலை பாட சொல்லி அவரும் அவர்களுடைய துணைவியாரும் இணைந்து அந்த பாடலை கேட்டு, அது மட்டுமின்றி ஒரு சில பரிசுகளையும் கூட அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அது வேறு வேறு பரிசுகளாக இருக்கின்றன, அவற்றை நான் இங்கு குறிப்பிட விரும்பவில்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்கின்ற பொழுது kilmishaவுக்கு அப்படியான எந்த ஒரு எந்த ஒரு நிலைப்பாடுகளும் இன்னமுமே ஆரம்பிக்கப்படாமல் வெறுமனே ஒரு அறிக்கையில வாழ்த்தாக வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அதிலேயே நிறைய விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுகின்றன, தமிழ் சிங்களம் அப்படின்னு சொல்லி. நாங்கள் அதற்கெல்லாமே போக தேவையில்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு வாழ்த்துறை என்பது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. நான் சொன்ன இந்த இரண்டு விடயத்திலையும் யொகானி மற்றும் kilmisha இந்த இரண்டு பேருக்கும் கிடைத்த இந்த வாழ்த்து பற்றிய உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை விட அசானியை பற்றியும் சொல்லியே ஆக வேண்டும். தற்பொழுது வந்து அவர் நாட்டுக்கு திரும்பிவிட்டார், kilmisha இன்னும் நாட்டுக்கு திரும்பவில்லை. அசானி வந்து நாட்டுக்கு திரும்பிய நிலைமையில ஒரு அமோகமான வரவேற்பு அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஊர் மக்கள் அனைவருமாக இணைந்து பாடசாலையிலேயுமே ஒரு பெரிய ஒரு பாராட்டு விழாவை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த சிறுமிக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்கும். தன்னுடைய ஒரு திறமைக்கு இவ்வளவு அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விடயத்திலிருந்து இன்றைய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரே ஒரே விடயம், உங்களினுடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை மூட்டை கட்டி வீட்டுக்குள்ளேயே வைத்திருக்காமல் படி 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 என்று சொல்லாமல் படிப்பு ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட அவர்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளையும் நீங்கள் வளர்த்து விட வேண்டும். அது உங்களுடைய கடமையாக இருக்கின்றது. ஆகவே இவற்றை எல்லாத்தையும் கருத்துல கொண்டு இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.